Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் நாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆபத்தினால் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோப்பின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அல்லேலூயா. ஆபத்து வரும் பொழுது தேவனை நோக்கி கூப்பிடுங்க, ஜெபத்தை கேட்பாராக. தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலம், அவருடைய நாமம் உயர்ந்த அடைக்கலமாக இருப்பதாக. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. அல்லேலூயா. நல்ல கவனிங்க. நீங்கள் ஆலோசிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், திருமண காரியங்கள், வேலை காரியங்களில் இல்லை மற்ற எந்த ஒரு வியாபாரமோ எது ஆலோசிக்கிறீங்களா? எ எந்த ஆலோசித்தாலும் தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம், அவருடைய ஆலோசனை பிரகாரம் ஆலோசிங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். நம்முடைய விருப்பம் நமக்கு ஒன்று வேணாம், தேவனுடைய சித்தம். அப்போ கேட்கணும், ஆண்டவரே இது உம்முடைய சித்தமா? இந்த இப்படி நாங்கள் ஆலோசிக்கிறோம், இதை செய்யணும் என்று நாங்கள் ஆலோசிக்கிறோம், இது உம்முடைய விருப்பமா என்று தேவனிடத்தில் கேட்கும் பொழுது அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நிறைவேற்றி உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.